ஓம் கமலமுனிவர் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் சூலூர் கிளைச்சங்கத்தின் சார்பாக
ஏழு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று சூலூர், காங்கயம்பாளையம் மற்றும் காரணம்பேட்டை ஆகிய பகுதிகளில் உள்ள ஏழை எளிய மக்களுக்கு ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருப்பிரசாதமான புளிசாதம் சுமார் முன்னூற்று தொண்ணூறு நபர்களுக்கு
குருநாதர் தவத்திரு arumuga aranga maha தேசிக சுவாமிகள் அவர்களின்
நல்லாசியுடன் சிறப்பான முறையில் annadhanam வழங்கப்பட்டது. தானத்தில் சிறந்த annadhanam த்தை வழங்கிய இன்றைய உபயதாரர்கள் Thiru Lakshmana Swamy, Scorpio driving school Sulur, Thiru Kathirvel, Thiru Periyanayaki Pazhamudhir Nilayam Sulur, Thiru Jai Ganesh மற்றும் இவரது குடும்பத்தினர்கள் சூலூர், திருவாளர்கள் கவி நிறை பிரிண்டர் சூலூர், திரு சசிதரன், திரு ராமலிங்கம், திரு முருகேசன் மற்றும் இவர்களது குடும்பத்தினர்கள் சூலூர். இன்றைய annadhanam த்திற்கு
பொருளுதவி செய்த உள்ளங்களும் தொண்டு செய்த அன்பர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ஓங்காரக்குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு கோவிந்தராஜ் ஒன்பது எட்டு ஆறு ஐந்து ஒன்று ஒன்பது நான்கு ஒன்று ஒன்பது நான்கு. நன்றி, வணக்கம்.